இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த மாடு மேய்து பாருங்கள். இதிலிருந்து இந்த ரோடு கட் ரோடு, கார்னரு இடம். அது மெயின் ரோட்டு முகப்புலேயே அமைஞ்சிருக்கு. முகப்பு வந்து ஒரு நூறு நூற்றி பத்து அடி வரும். மாடு மேய்து பாருங்கள். இதில் இருந்து அந்த அந்த அண்ணன் நிற்கிறாங்க பாருங்கள், அது வரையும் இருக்குது. அந்த சைடும் ரோட்டு, அதாவது ஒரு கிராமம் அங்கிட்ட ஒன்று இருக்குது. இது எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் தும்பப்பட்டி டு அட்டப்பட்டி ரோட்டில் இருக்குது. ஐம்பது சென்டு நஞ்சையில் தான் வரும். நல்லா ரோடு முகப்புலேயே இருக்குது பாருங்கள். அட்டப்பட்டிக்கு முன்னாடி, அட்டப்பட்டி கோவில்பட்டிக்கு சென்டரில் இருக்குது இந்த இடம் வந்து பாருங்கள். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்ட் வந்து எழுபதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்ட் எழுபதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். நல்லா இடம் வந்து நல்லா ஸ்கொயராக இருக்குது. செம்மண் பூமி நல்லா இருக்குது. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். மேலூர் போகிற ரோடு, இங்கிட்டு போனால் அட்டப்பட்டி, கொடுக்கம்பட்டி, சிங்கம்புணரி போகிற ரோடு.